அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இஸ்லாம், பாகம் 17. இம்மை மறுமை வெற்றிக்கு வழிகாட்டும் மார்க்கம் இஸ்லாம் என்ற தலைப்பில் இந்த காணொலியில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய செய்திகளை சிலவற்றை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதில் முதலாவதாக நாம் பின்பற்ற தகுந்த மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே என்றும் நமது தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்றும் உறுதி கூறியவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். இஸ்லாத்துடன் மற்ற மதங்களை ஒப்பிடும்போது எந்த மதத்திலும் இல்லாத பல்வேறு தனிச்சிறப்புகளை இந்த மார்க்கத்தில் மட்டுமே நம்மால் காண முடியும். அல்லாஹ்வின் மார்க்கம் மனிதர்களின் மறுமை வெற்றிக்கு வழிகாட்டுவதோடு இம்மை வெற்றிக்கும் சேர்த்தே வழிகாட்டுகிறது. திருக்குர்ஆனையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல்களையும் ஒருவர் கடைபிடித்து வாழ்ந்தால் இந்த உலகத்திலேயே அவர் நன்மைகளை அடைய முடியும். இது இஸ்லாத்திற்கு மட்டுமே உள்ள தனி சிறப்புகளில் உள்ளதாகும். பேய் பிசாசு நம்பிக்கை உள்ளவர்களால் இரவில் தன்னை தனியாக செயல்பட முடியாது. யாரும் இல்லாத தெருவில் தனியாக நடமாடவும் முடியாது. பயம் இவர்களை கவ்விக்கொள்ளும், நிம்மதியை இழந்து கோழைகளாக ஆகிவிடுவார்கள். பில்லி சூனியத்தின் மீது நம்பிக்கையுள்ளவர்கள் தனக்கு ஏதாவது சிறிய சிரமம் வந்துவிட்டாலும் யாராவது சூனியம் வைத்து விட்டார்களோ என்று பயந்து நடுங்கி அப்படியே நிலை குலைந்து போய்விடுவார்கள். அறிவை இழப்பதோடு சம்பாதித்த பொருளையும் பொருளாதாரத்தையும் ஏமாற்று பேர்வர்களிடம் கொடுத்து ஏமாந்து விடுவார்கள். பேய் பிசாசு, பில்லி சூனியம், தகடு தாயத்து போன்ற மூட நம்பிக்கைகளுக்கு இஸ்லாத்தில் அறவே இடம் கிடையாது. பில்லி சூனியம், தர்கா வழிபாடு போன்ற அனாச்சாரங்களை நம்பாதவர்கள் தங்களது பொருளாதாரத்தையும் அறிவையும் பாதுகாத்துக் கொள்கிறார்கள். சுயமரியாதையுடன் வீரர்களாக வலம் வருகிறார்கள். இது ஏகத்துவ கொள்கையால் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கின்ற மாபெரும் நன்மைகளாகும்.
அனாச்சாரங்களுக்கு ஆணிவேர் எது? மூடை நம்பிக்கைகளை நிலைநாட்டுவதற்காக புனையப்பட்ட கற்பனை கதைகளை அடிப்படையாக கொண்டு இவை உண்மை என்று பலர் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஏமாற்று பேர்வழியில் செய்து காட்டும் தந்திர வித்தைகளை உண்மை என்று நம்பி ஏமாறுபவர்களும் நம்மில் இருக்கிறார்கள். மேஜிக் என்று கூறி தந்திர வித்தைகளை மக்களுக்கு பலர் செய்து காட்டுகிறார்கள். இவர்களது வித்தைகளை பார்க்கும்போது ஏதோ அற்புதங்களை செய்வது போல் நமக்கு தோன்றலாம். வித்தைகளை செய்து காட்டுபவர் இது கண்கட்டி வித்தைதான், இதில் எந்த அற்புதமோ மறைமுகமான சக்தியோ இல்லை என்று அவர் தெளிவாக கூறிவிடுவார். இது பொய்யான வித்தைதான் என்று மக்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் இதே வித்தைகளை பில்லி சூனியம் மறைமுகமான சக்தி என்று கூறி அதற்குரிய கெட்டப்புகளோட என்ன அதுக்குரிய தோற்றத்தோட செய்தால் மக்கள் அப்போது நம்ப தயாராக இருக்கிறார்கள். என்ன, அதுக்கு கொஞ்சம் செட்டப் பண்ணணும், தங்களை கொஞ்சம் மாற்றி உருவத்தை மாற்றிக்கொள்ள வேணும், என்ன அதில் தெரியாத சில பாஷைகள் எல்லாம் அவுத்து விட வேண்டும். இப்படி இருந்தால் அதுவே போதுமானதாக நமது மக்கள் நம்ப தயாராக இருக்கிறார்கள். ஏமாற்றப்பட்ட தங்களின் கண்களை மட்டுமே நம்புகிறார்கள். இந்த இடத்தில் குர்ஆன் ஹதீஸை வைத்து உரசி பார்த்து நாம் சிந்தித்து ஒரு செயலுக்கு ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டும். தங்களுடைய நோக்கங்களை அடைவதற்காக பேய் பிசாசு தன் மீது வந்து விட்டதாக கூறி நடமாடுபவர்கள், நாடகம் ஆடுபவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களது நெருங்கிய உறவினர்களாக இருப்பதால் இவர்களின் மீதுள்ள நம்பிக்கையில் மூட நம்பிக்கை உண்மை என்று பலர் கருதுகிறார்கள். இந்த மூட நம்பிக்கைகள் பொய்யானவை என்பதற்கான போதிய ஆதாரங்களை திருக்குர்ஆனிலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழிகளில் இருந்தும் அறிந்த பிறகும் கூட சிலருக்கு சந்தேகம் வருகிறது. எனது தாய்க்கு பேய் பிடித்திருக்கிறது, எனது சகோதரிக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது, தர்காக்களுக்கு சென்றவுடன் நோய் குணமாகிவிட்டது, இதுவெல்லாம் எப்படி பொய்யாக இருக்க முடியும் என்று சிலர் கூறுவதே இந்த சந்தேகத்திற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. உறுதியான ஈமான் உள்ளவன் இவையெல்லாம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தவறான நம்பிக்கைகளாக இருப்பதை மட்டுமே கவனத்தில் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு இவை பொய்யானவை என்று தீர்க்கமாக நம்புவான்.
இறைவன் எப்படி பொய் சொல்லுவான்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொய் சொல்லுவார்கள் என்று ஒருவன் நினைத்தால் அவன் இது போன்ற தவறான நம்பிக்கைகளுக்கு இடமளிக்கவே மாட்டான். அடுத்து மூட நம்பிக்கை மருத்துவம். மூட நம்பிக்கையில கூட மருத்துவம் இருக்கு. ஆமாம், தங்களுக்கு அற்புத சக்தி இருக்கிறது என்று மக்கள் நம்பி வந்தால்தான் அதிகமான செல்வத்தை கொள்ளையடிக்கலாம் என்று போலி மந்திரவாதிகள் நினைக்கிறார்கள். வெறுமனே மருத்துவம் என்று கூறி சிகிச்சை செய்தால் பெரிய அளவில் லாபத்தை ஈட்ட அவர்களால் முடியாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். எனவே மருத்துவம் செய்துவிட்டு நோய் நீங்கியதற்கு தன்னுடைய தனிப்பட்ட ஆற்றல் தான் காரணம் என்று மக்களை நம்ப வைத்து ஏமாற்றுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மந்திரவாதி கொடுத்த மருந்தாலும் சிகிச்சையாலும் தான் நோய் குணமாகிறது. மந்திரவாதிகளாக இருக்கட்டும், அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், அனைவருமே நம்ம மந்திரவாதின்னு வச்சுக்கோங்க, சரியா? அப்படி அவங்க செய்கிறது சில தொழில்களை வந்து புரிந்து கொண்டு இன்னென்ன இதுகளுக்கு என்னென்ன மருந்து கொடுத்தா சரியாயிடுங்கிற மாதிரி சில தந்திரங்களை கையாண்டு அதன் அடிப்படையில் தான் அவன் கொடுக்குற மருந்துனால அந்த நோய் குணமாகும். அல்லது அல்லாஹ் நாடியபடி எப்போ நோய் நமக்கு அல்லாஹ் கொடுக்குறானோ அதை தீர்வதற்கு அதுக்கு ஒரு டைம் வச்சுருப்பான் இல்லையா அல்லாஹ், அதுக்குரிய நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நம்ம உடம்புலேயே இருக்குது. அது குணமாயிட்டா கூட அது அவன் தான் குணமாக்குனாங்கிற மாதிரி தங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வார்கள். எந்த மருத்துவம் என்ன, எந்த மருந்தும் இல்லாமல் வைத்தியம் செய்யும் முறை இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? உடலில் எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த உறுப்பை செயலுற செய்யும் நரம்பை தூண்டினால் கோளாறு சரியாகிவிடும். இதை மருத்துவம் என்று கூறி செய்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் பில்லி சூனியம் போன்ற மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக வைத்து செய்கிறார்கள். அங்கே தான் பிரச்சனை. இவர்களது முயற்சியால் பலன் கிடைப்பதால் இவர்கள் கூறுவது உண்மை என்று நம்பி மக்கள் ஏமாந்து விடுகிறார்கள். அடுத்து ஈமானை இழந்த கூட்டம் பார்ப்போம் யாருன்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தாரான பனி இஸ்ரவேலர்கள் இறைவன் புறத்திலிருந்து பல சான்றுகளை கண்கூடாக அவர்கள் பார்த்தார்கள். வல்ல இறைவனை தவிர வேறு யாரையும் கடவுளாக ஆக்கிக்கொள்ளக் கூடாது என்ற ஏகத்துவ கொள்கையை உறுதிப்படுத்தும் பல அற்புதங்களை அவர்கள் கண்கூடாக கண்டார்கள். மன்னு சல்வா என்ற வானுலக உணவு இறைவன் புறத்திலிருந்து இலவசமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை தின்று சுவைத்தார்கள். அதன் மூலம்தான் வாழ்ந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடன் இருந்த ஈமான் கொண்டவர்களையும் காப்பாற்றுவதற்காக அல்லாஹ் கடலில் ஒரு பாதையே ஏற்படுத்தி அவர்களை காப்பாற்றினான் ஃபிரௌன் கூட்டத்தினரிடமிருந்து. இதை கண்கூடாக கண்டு இறைவனது அற்புத உதவியால் உயிர் பிழைத்தவர்கள் தான் இந்த இஸ்ரவேலர்கள்.
தண்ணீருக்கு வழியில்லாமல் தாகத்தால் இவர்கள் தவித்து வாடிய போது தனது கைத்தடியை பாறையின் மீது அடித்து அதில் 12 நீரூற்றுகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய உதவியால் வரவழைத்தார்கள். இந்த அற்புதத்தையும் அவர்கள் கண்ணால் கண்டு அதன் மூலம் பயனடைந்தவர்கள் தான் இந்த இஸ்ரவேலர்கள். கொலை செய்யப்பட்ட ஒருவர் இறைவனால் உயிரூட்டப்பட்டு கொலை செய்தவர் யார் என்பதை தன் வாயினால் தெளிவுபடுத்திய அற்புதத்தையும் கண்கூடாக இந்த இஸ்ரவேலர்கள் கண்டார்கள். இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தும் பல அற்புதங்களை இவர்கள் கண்கூடாக கண்டிருந்தும் கூட சாமிரி என்பவன் செய்து காட்டிய அற்பமான வித்தையை நம்பி இறை நிராகரிப்பாளர்களாக ஆகி போனார்கள். இஸ்ரவேலர்கள் வைத்திருந்த நகைகளை சேகரித்து அவற்றை உருக்கி ஒரு காளைக்கன்றை சாமிரி என்பவன் செய்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலடி மண்ணை எடுத்து உலோகத்தில் ஆன அந்த மாட்டிற்குள் எறிந்தான். அந்த மாட்டிலிருந்து ஒரு சத்தம் வந்தது. சத்தம் வந்ததை அடிப்படையாக வைத்து இதுதான் நமது கடவுள் என்று இஸ்ரவேலர்கள் நம்பி சாமிரியின் சதியில் விழுந்தார்கள். நமது அறிவுக்கு புலப்படாத காரியங்களை செய்து இஸ்லாமிய கொள்கைக்கு மாற்றமான கருத்துக்களை அவன் விதைக்கும் போது இதில் ஏதோ பித்தலாட்டம் உள்ளது என்று புரிந்து கொண்டு ஈமானில் உறுதியாக இஸ்ரவேலர்கள் இருந்திருக்க வேண்டும். இல்லை, வழி தவறிவிட்டார்கள். சப்தமிட்ட இந்த போலி பிராணியால் நமது கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமா? செஞ்சு பார்க்கணுமா இல்லையா? நமது கேள்விகளுக்கு, நமது கோரிக்கைகளுக்கு இதனால் பதில் சொல்ல முடியுமா? நமக்கு நன்மையோ தீமையோ செய்ய முடியுமா என்று இவர்கள் சிந்தித்து பார்த்திருந்தால் சாமிரியால் உருவாக்கப்பட்ட சிலையை அவர்கள் கடவுளாக ஏற்றிருக்க மாட்டார்கள். உமக்கு பின் உமது சமுதாயத்தை நாம் சோதித்தோம், அவர்களை சாமிரி வழிகெடுத்து விட்டான் என்று இறைவன் கூறினான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திடம் கோபமாகவும் கவலைப்பட்டவராகவும் திரும்பினார். ஒரு உண்மையான இறை விசுவாசிக்கு தன் மக்கள் மீது கோபமும் இருக்க வேண்டும், அனுதாபமும் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அநியாயங்களை பொறுக்க முடியாமல் அவங்களுக்கு கோபம் வருது, இப்படி அநீதியை அழைச்சிட்டாங்களேன்னு கவலையும் வருது. இந்த கவலையும் கோபமும் ஒவ்வொரு மூமினிக்கும் தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று. அது இருந்தால்தான் நாம் முஸ்லீமாக இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்பதற்கு அர்த்தம்.
அல்லது நான் புறப்பட்டு போய் அதிக காலம் ஆகிவிட்டதா? மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திடம் கோபமாகவும் கவலைப்பட்டவராகவும் திரும்பினார். அவர்களிடம், என் சமுதாயமே, உங்கள் இறைவன் உங்களுக்கு அழகான வாக்குறுதியை அளிக்கவில்லையா? இப்படி பண்ணிட்டீங்களே பாவிகளா. அல்லது நான் புறப்பட்டு போய் அதிக காலமாகிவிட்டதா? என்னத்துக்கு இந்த அதிகாரத்தை செஞ்சீங்க? அல்லது உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது கோபம் இறக்க வேண்டும் என நீங்கள் விரும்பியே செய்தீர்களா? கொடுத்த வாக்கை மீறினீர்களா என்று கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க பதில், நாங்கள் உம்மிடம் கொடுத்த வாக்குறுதிக்கு திட்டமிட்டு மாறு செய்யவில்லை, வேண்டுமெனே நாங்கள் செய்யல. மாறாக அந்த சமுதாயத்தின் அணிகலன்கள் எங்கள் மீது சுமத்தப்பட்டன, அதை வீசினோம். இவ்வாறு சாமிரியும் வீசினான். அவ்வளவுதான். அவர்களுக்காக உடலுடன் கூடிய காளை கன்றை அவன் வெளிப்படுத்தினான். அது சப்தமும் போட்டது. உடனே அவன், இதுவே உங்கள் இறைவன், மூசாவின் இறைவன், அவர் வழிமாறி சென்று விட்டார். இதுதான் மூசாவோட இறைவன், அவர் எங்கேயோ வழிமாறி சென்றுட்டாரு, வழி தவறி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சாமிரிங்கிறவன் அந்த மக்கள்கிட்ட சொல்லி ஏமாத்துறான். இது எந்த சொல்லுக்கும் பதிலளிக்காது என்பதையும், அவர்களுக்கு தீங்கு செய்யவும் நன்மை செய்யவும் இயலாது, அது எந்த அதிகாரமும் பெற்றிருக்கவில்லை என்பதையும் அவர்கள் கவனிக்க வேண்டாமா? கவனித்து பார்த்திருக்க வேண்டாமா? அதை பற்றி சிந்தித்திருக்க வேண்டாமா? என் சமுதாயமே, இதன் மூலம் சோதிக்கப்பட்டுள்ளீர்கள். அளவற்ற அருளாளன் தான் உங்கள் இறைவன். எனவே என்னை பின்பற்றுங்கள், எனது கட்டளைக்கு கட்டுப்படுங்கள் என்று இதற்கு முன் அவர்களிடம் ஹாரூனும் கூறியிருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே போயிருக்கும்போது அவர்களுக்கு பாதுகாக்கும்படி துணையாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே நியமிச்சுட்டு தான் போயிருந்தாங்க. அவங்களும் சொன்னாங்க, என்ன, மூசா எங்களிடம் திரும்பி வரும் வரை இதிலேயே நாங்கள் நீடித்திருப்போம், இப்படித்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம், அவர் வரட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய போதனையும் எச்சரிக்கையும் கூட நிராகரிச்சிட்டாங்க. இதை அல்லாஹ் 20வது அத்தியாயம் 85லிருந்து 91 வசனங்கள் வரை தொடர்ந்து அதை சொல்லி காட்டுகிறான். படித்து பாருங்க. உமக்கு பின் உமது சமுதாயத்தை நாம் சோதித்தோம் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறுகிறான். இஸ்ரவேலர்கள் காளை கன்றை கடவுளாக ஆக்கி கொண்ட போது இதன் மூலம் நீங்கள் சோதிக்கப்படுகிறீர்கள் என்று ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எச்சரிக்கை செய்கிறார்கள். நமது இறை நம்பிக்கையை இறைவன் சோதிப்பதற்காக சாமிரி போன்ற பொய்யர்கள் உருவாவார்கள். நமது நம்பிக்கையையும் இப்போதும் என்ன சோதிப்பதற்காக சாமிரி போன்ற பொய்யர்களை அல்லாஹ் உருவாக்கி நம்ம எதிரில் நிற்க வைப்பான்.
அதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டுமா இல்லையா? தெளிவாக இருக்க வேண்டும். சுய நினைவோடு இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் இவர்கள் கூறும் பொய்யான வித்தைகளை உண்மை என்று நம்பி பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற மூட நம்பிக்கைகளில் நாம் விழுந்து விடாமல் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். இதைதான் மேற்கண்ட சாமிரின் சம்பவம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு பாடமாகவும் படிப்பினையாகவும் அதை ஆக்கியிருக்கின்றான். மேலும் தஜ்ஜாலுடைய குழப்பங்களும் இருக்கிறது. அதை பற்றியும் தெளிவாக நம்ம விளங்கி புரிந்து கொள்ளணும். பிற்காலத்தில் தஜ்ஜால் என்பவன் தோன்றுவான். அவன் பல அற்புதங்களை மக்களுக்கு முன்னிலையில் செய்து காட்டி தன்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ளுமாறு சொல்லுவான். ஈமானில் பலவீனமானவர்கள் இவன் சொல்வதை உண்மை என்று நம்பி இவனை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வார்கள், இணை வைத்து விடுவார்கள். அற்பமான கண்கட்டி வித்தைகளை கண்டு ஏமாறக்கூடியவர்கள் கண்டிப்பாக தஜ்ஜாலுடைய குழப்பத்தில் வீழாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக விழுவார்கள். தஜ்ஜால் செய்கின்ற அற்புதம் மிகவும் வியக்கத்தக்க விதத்தில் இருக்கும். இறைவனை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாத பல காரியங்களை அவன் செய்து காட்டி மக்களை ஏமாற்றுவான், மக்களை நம்ப வைப்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் உங்களிடம் தஜ்ஜாலை பற்றிய செய்தி ஒன்றை சொல்லப் போகிறேன். வேறெந்த இறை தூதரும் அதை தன் சமூகத்திற்கு சொன்னதே இல்லை. அவன் ஒற்றை கண்ணன் ஆவான். அவன் தன்னுடைய சொர்க்கம் நரகம் போன்றதை கொண்டு வருவான். தன்னுடன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் கொண்டு வருவானாம். அவன் எதை சொர்க்கம் என்று கூறுகிறானோ அதுதான் நரகமாக இருக்கும். மாற்றி பேசுவான். நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை குறித்து தன் சமூகத்தாரை எச்சரித்ததை போன்று நானும் உங்களை அவனை குறித்து எச்சரிக்கை செய்கிறேன், கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. 3338வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தஜ்ஜாலை குறித்து நான் வினாவியதை விட அதிகமாக வேறு எவரும் வினாவியதில்லை. நான் கேட்டதை விட வேறு யாரும் அதிகமாக கேட்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னிடம் உமது கேள்வி என்ன என்று கேட்டார்கள். நான் தஜ்ஜாலுடன் மலையளவு ரொட்டியும் இறைச்சியும் நதி அளவு நீரும் இருக்கும் என்று மக்கள் கூறுகிறார்களே என்று கேட்டேன். மக்கள் இப்படிலாம் பேசிக்கிறாங்களேன்னு. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது என்ன பிரமாதம், அதை பெருசாக கேட்க வந்துட்ட, அவன் மூலம் அல்லாஹ் எதையெல்லாம் காட்ட இருக்கிறானோ அவற்றை விட இவை அல்லாஹ்வுக்கு மிகவும் சாதாரணமானவை தான் நீ கேட்கறதுன்னு பதில் சொல்கிறாங்க. இதை முஹீரா பின் சுகுபார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 5634வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உறுதியான இறைநம்பிக்கை உள்ளவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஜ்ஜால் புறப்பட்டு வரும்போது இறை நம்பிக்கையாளர்களில் ஒருவர் அவனை நோக்கி செல்வார். அப்போது அவரை ஆயுதமேந்திய தஜ்ஜாலின் பாதுகாப்பு படையினர் எதிர்கொண்டு எங்கே செல்கிறாய், நில் என்று நிறுத்துவார்கள். அந்த மனிதர் இப்போது புறப்பட்டிருக்கும் இந்த மனிதனை நோக்கி செல்கிறேன் என்று பதிலளிப்பார். அதற்கு அவர்கள், நம் இறைவனை தஜ்ஜாலை நீ நம்பவில்லையா என்று கேட்பார்கள். அந்த மனிதர், நம் இறைவன் யார் என்பது தெரியாதது அல்ல என்று கூறுவார். அதற்கு அவர்கள், இவனை கொல்லுங்கள் என்று கூறுவார்கள். அப்போது அவர்களில் சிலர் சிலரிடம், உங்கள் இறைவன் தஜ்ஜால் யாரையும் தானின்றி கொல்லக்கூடாது என்று உங்களுக்கு தடை விதிக்கவில்லையா என்று கூறுவார். தஜ்ஜால் எதையாவது கொல்றாருந்தா நான் தானே பண்ணணும், நீங்கள் அப்படி செஞ்சிடக்கூடாதுங்கிறத அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. ஆகவே அவர்கள் அந்த மனிதரை தஜ்ஜாலிடம் கொண்டு சென்றார்கள். அந்த இறை நம்பிக்கையாளர் தஜ்ஜாலை காணும்போது, மக்களே, இவன்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட தஜ்ஜால் ஆவான் என்று சொல்வார்கள். உடனே தஜ்ஜாலின் உத்தரவின் பேரில் அவர் பிடித்து கொண்டு வரப்பட்டு தூண்களுக்கிடையே நிறுத்தப்படுவார். இவனை பிடித்து இவனது தலையை பிளந்து விடுங்கள் என்று அவன் கட்டளையிடுவான். அப்போது அவர் முதுகும் வயிறும் வீங்கும் அளவுக்கு அடிக்கப்படும். அவரே அடிப்பாங்க. பிறகு தஜ்ஜால் என் மீது நீ நம்பிக்கை கொள்ளவில்லையா என்று மீண்டும் கேட்கிறான். அதற்கு அந்த மனிதர், நீ பெரும் பொய்யன் மசி ஆவாய் என்று கூறுவார். பிறகு அவரது உச்சந்தலையில் ரம்பத்தை வைத்து அறுத்து அவருடைய இரு கால்கள் வரை தனித்தனியே பிளக்கும்படி கட்டளையிடுவார். அவ்வாறே செய்து அவரது உடலை இரு துண்டுகளாக்கியதும் அந்த இரு துண்டுகளுக்கிடையே தஜ்ஜால் நடந்து வருவான். எப்படி கதை பாருங்க. பிறகு அந்த உடலை பார்த்து எழுந்திரின்னு சொல்லி தஜ்ஜால் சொல்வான். உடனே அந்த மனிதர் உயிர் பெற்று நேராக எழுந்து நிற்பார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அல்லாஹ் அவனுக்கு வழங்கியிருக்கிறான். பிறகு அவரிடம், என் மீது இப்போது நீ நம்பிக்கை கொள்கிறாயா என்று தஜ்ஜால் கேட்குறான். அவரை உயிர் உண்டாக்கி திருப்பி எழுப்பி நிப்பாட்டி வச்சு இப்போ என்ன நம்புறியா அப்படின்னு கேட்குறான். அதற்கு அந்த மனிதர், அந்த நல்லடியார், அல்லாஹ்வின் அடியார், உன்னை பற்றி இன்னும் கூடுதலாகவே நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லுவார். அப்படி உறுதியாக என்ன எழுதி வச்சிருக்கார். ஏகத்துவத்தை என்ன அப்படி உள்வாங்கி அதில் உறுதியாக நிற்கிறார். பிறகு அந்த மனிதர், மக்களே, இவன் இவ்வாறெல்லாம் செய்வதால் இவனை இறைவன் என நம்பிவிடாதீர்கள். இவன் எனக்கு பிறகு மக்களில் வேறு எவரையும் எதுவும் செய்ய முடியாது என்று அங்கேயே நின்றுக்கிட்டு வீர முழக்கம் செய்கிறாங்க. உடனே தஜ்ஜால் அவரை அறுப்பதற்கு பிடிப்பான். ஆனால் அப்போது அவரது பிடரியிலிருந்து காரை எலும்பு வரை உள்ள பகுதி செம்பாக மாறிவிடும். அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே அவனால் அவரை ஒன்றும் செய்ய முடியாது. பிறகு தஜ்ஜால் அந்த மனிதரின் கைகளையும் கால்களையும் பிடித்து தூக்கி எறிவான். அந்த மனிதரை தஜ்ஜால் நெருப்பில் தூக்கி எறிந்து விட்டான் என மக்கள் எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் அவர் சொர்க்கத்தில் தான் வீசப்பட்டிருப்பார். இவன் தூக்கி எறிஞ்சது அந்த அந்த பாடி சொர்க்கத்தில் போய் விழுந்துடும். இந்த மனிதர் தான் அகிலத்தின் அதிபதியான அல்லாஹுவிடம் மக்களிலேயே மிகவும் மகத்தான உயிர் தியாகம் செய்தவர் ஆவார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 5632வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேற்கண்ட இந்த சம்பவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழ்ந்து சொல்லப்பட்ட மனிதரிடமிருந்து நம்முடைய சமுதாயம் பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். உறுதி என்றால் என்ன, தியாகம் என்றால் என்ன என்று. உயிரை எடுப்பதும் உயிரை கொடுப்பதும் இறைவனின் ஆற்றல். அந்த ஆற்றலை இறைவன் சோதனைக்காக தஜ்ஜாலிற்கு வழங்கியுள்ளான். இவற்றை பயன்படுத்தி தஜ்ஜால் அற்புதம் செய்த போதிலும் அவனுடைய வழிகேட்டில் அந்த மனிதர் விழுந்து விடவில்லை. அவனுடைய சொல்லுக்கு அந்த மாமனிதர் செவிசாய்க்கவில்லை. எனவே போலி வித்தைகளை நம்பி இறை நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது என்று இந்த இஸ்லாமிய சமுதாயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யர்களை நிரூபிக்கும் சான்றுகள், அதாவது யார் யார் பொய்யர்கள் என்பதை நிரூபிக்கும் சான்றுகள், தவறான கருத்துக்களை விதைப்பவர்கள் எத்தனை தந்திர வித்தைகளை செய்தாலும் அவர்கள் பொய்யர்கள் என்பதற்கான சான்றுகளை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல வச்சிருக்கான். கொஞ்சம் சிந்தனையை தூண்டினால் இந்த சான்றுகளையும் நாம் கண்கூடாக பார்க்கலாம். தஜ்ஜால் பாரதூரமான பல விஷயங்களை செய்து காட்டினாலும் அவன் இறைவன் கிடையாது என்பதை நிரூபிப்பதற்கு அவனிடத்தில் சில பலவீனங்கள் பலவீனங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி காண்பிப்பான். எப்படி? அவனுடைய ஒரு கண்ணு குறைவு உள்ளதாக இருக்கும். அவனது நெற்றியில காபீர் என்று, இவன் இறை மறுப்பாளன் என்று எழுதப்பட்டிருக்கும். உலகின் எல்லா பகுதிகளுக்கும் அவனால் சென்று வர முடியும். ஆனால் மக்காவிற்கும் மதினாவிற்கும் அவனால் செல்ல முடியாது. இது போன்ற பலவீனங்கள் இறைவனுக்கு இருக்காது. எனவே சிந்தனையுள்ளவர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் இவற்றை வைத்து இவன் பொய்யன் என்பதை தெளிவாக அறிந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்களின் நடுவே அமர்ந்தபடி தஜ்ஜால் என்னும் மசீகை நினைவு கூறுகிறார்கள். எப்படி? அப்போது அல்லாஹ் ஒற்றை கண்ணன் அல்லன், ஆனால் தஜ்ஜால் எனும் மசீக் வலது கண் குருடனாவான். அவனது கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையை போன்றிருக்கும் என்று கூறினார்கள். இது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கக்கூடிய செய்தி புகாரில 3439வது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா மதினா தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இருக்காது. மதினாவின் எந்த ஒரு வாசலானாலும் அங்கே வானவர்கள் அணிவகுத்து அதை காவல் புரிந்து கொண்டு இருப்பார்கள். பின்னர் மதினா தனது குடிமக்களுடன் 3 முறை நிலநடுக்கத்துக்குள்ளாகும். அப்போது ஒவ்வொரு காபீரையும் முனாபிக்கையும் இறை மறுப்பாளரையும் நயவஞ்சகனையும் அல்லாஹ் மதினாவிலிருந்து வெளியேற்றி விடுவான். இது அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 1181வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. படைத்தவனின் திருப்திக்காக வீரியத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவோமாக. நன்மையை ஏவி தீமையை தடுத்து ஈருலகிலும் வெற்றி பெற அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்துள்ள அனைத்து குழுமங்களுக்கும் இவைகளை கொண்டு செல்லுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.